நபிகள் நாயகம் அவர்கள் மறுமை நாளில் அல் கௌசர் எனப்படும் ஒரு சிறப்பு தடாகம் அருகே இருப்பாங்க. அந்த தடாகம் அல்லாஹ் நபி அவர்களுக்கு மட்டுமே கொடுத்த ஒரு பெரிய பரிசு. அதிலிருந்து தண்ணீர் குடித்தவர்களுக்கு ஒருபோதும் தாகம் ஏற்படாது. மறுமை நாளில் நபிகள் நாயகம் அவர்களோட உம்மத்தினர் அந்த தடாகத்துக்கு வருவாங்க. அவங்க நபியாரை சந்திக்கவும் அந்த தடாகத்திலிருந்து தண்ணீர் குடிக்கவும் வருவாங்க. மலக்குகள் சிலர் வரும்போதே அவங்கள பிடித்து விலக்கி விடுவாங்க. அப்போ நபி சொல்லுவாங்க, இவங்க என்னுடைய உம்மத், இவங்களை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு மலக்குகள் சொல்லுவாங்க, நீங்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து போனதுக்கப்புறம் இவங்க நீங்கள் கற்றுத்தந்த இஸ்லாத்தை விட்டு விலகி மாறான வழியில் சென்றாங்க. அதாவது தங்களோட வாழ்வில் இஸ்லாத்தை விட்டு அல்லாஹ் கட்டளைகளை பின்பற்றாமல் பாவத்தில் மூழ்கி கிடந்தாங்க, உங்கள் வழியிலிருந்து விலகி போனாங்க. இதனோட அர்த்தம் என்னன்னா, நம்ம முஸ்லீம் என்று சொல்கிறது மட்டும் போதாது, இஸ்லாத்தில் உறுதியாக நிலைத்திருக்கவும் அதன்படி வாழவும் செய்யணும். இல்லைன்னா மறுமை நாளில் நபிகளார அடைய முடியாது. இந்த செய்தி கேட்டோன்னா இப்னு அவர்கள், அல்லாஹ்வே, நாங்கள் நம் குதிகால்களில் திரும்பி செல்வதிலிருந்தும், அதாவது நீங்கள் கற்றுத்தந்த உண்மை வழியை விட்டு விலகுவதிலிருந்தும் சோதனைகளில் வீழுவதிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறோம் என்று அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கிறாங்க. இதிலிருந்து நம்ம கிடைக்கக்கூடிய பாடம், இஸ்லாத்தை உண்மையாக நம்பி அதன்படி வாழ்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளோட செயல்கள் நபிகள் நாயகம் அவர்களோட போதனைகளுக்கு எதிராக இருந்துச்சுன்னா நம்மளால் நபியோட உம்மத்தினர்னு சொல்ல முடியாது. எனவே நம் நம்பிக்கையை காப்பது நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய பொறுப்பு. இன்ஷா அல்லாஹ் வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.